அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மனிதர்கள் ஒருவர் மற்றவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பற்றியும் உரிமைகள் பற்றியும் நாம் பார்த்து வருகிறோம். அதில் விருந்தாளிகளாக வரக்கூடியவர்களுக்கு எத்தகைய உரிமைகள் மார்க்கத்திலே உள்ளன என்பதன் ஒரு பகுதியை கடந்த வாரத்திலே நம்ம பார்த்தோம். வெளியூரிலிருந்து ஒருவர் நம்முடைய ஊரை நோக்கி வந்தால் அல்லது குறிப்பிட்ட ஒருவரை தேடி வந்தால் அவருக்கு உணவளிப்பது மார்க்கத்தில் கட்டாய கடமை. இதை பற்றி நம்ம சென்ற வாரம் பார்த்தோம். இந்த வெளியூரிலிருந்து வரக்கூடியவருக்கு விருந்தளிப்பதில் சில ஒழுங்குகளும் விதிமுறைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு ஒருத்தர் வந்தால் அவர் ஒரு மாதம் அங்கே தங்கினால் ஒரு மாதமும் நம்ம அவரை சுமக்கணுமா? 6 மாதம் ஒரு ஊரில் அவர் தங்கினால் 6 மாதமும் அந்த ஊரை சேர்ந்தவர்கள் அவருடைய கஷ்ட நஷ்டங்களை சுமந்து கொள்ள வேண்டுமா என்றால் மார்க்கத்தில் அப்படி கிடையாது. விருந்து என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒல் லியாஃபத்து ஸலாசத்து ஐயாம், விருந்து என்று சொல்வதே அதிகபட்சம் 3 நாள் தான். நம்ம ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு நம்ம போனோம்னு சொன்னால், அல்லது அவங்க நம்முடைய வீட்டுக்கு வந்தால், அல்லது தெரியாத ஒரு ஊருக்கு நம்ம போனால், அப்போ கவனிக்க வேண்டிய அந்த விருந்து என்ற கடமை எவ்வளோ நாளைக்கு இருக்குது என்று கேட்டால் அதிகபட்சம் 3 நாள் தான். 3 நாளைக்கு மேலே விருந்து என்பது கிடையாது. ஃபமா ஜாத அலா தாலிக்க ஃபஹுவ சதகா, அதுக்கு மேலே உள்ளது எல்லாம் தர்மம், பிச்சையில் சேர்ந்து விடும். 3 நாள் தான் அதிகபட்சமாக விருந்து என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்துக்கும் தர்மத்துக்கும் ஒரு கோடு போடுறாங்க, எல்லை கோடு. 3 நாள் வரைக்கும் ஒரு வெளியூர்காரர் ஒரு வீட்டில் சாப்பிட்டாரேயானால் அது விருந்தாளியாக சாப்பிடுகிறார் என்று அர்த்தம். 3 நாளைக்கு மேலே அவர் தங்கினாரேயானால் அது அவர் விரும்பினால் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தால் கூட அது விருந்தில் சேருமானா சேராது. தர்மம்டா என்ன, நினைச்சா கொடுக்கலாம், போய் போங்கன்னு அனுப்பி விட்டுறலாம். அந்த கண்டிஷனுக்கு 3 நாளைக்கு மேலே வந்துவிடும். அப்போ வெளியூர்லேருந்து வரக்கூடியவர்கள் சொந்த பந்தங்களை தேடி போவதாக இருந்தாலும் இந்த 3 நாள் என்ற ஒரு கணக்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். அந்த 3 நாளில் கூட 2 வகையாக அதை பிரிக்கிறார்கள். முதல் ஒரு நாள் இருக்கு இல்லையா, அதை உரிமை என்று சொல்லியும், அடுத்த 2 நாளை விருந்து என்று சொல்லியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கூட வகைப்படுத்துறாங்க. முதல் நாள் போறார அன்னைக்கு தான் விருந்து என்ற ஒரு உரிமையோடு அவர் கேட்க முடியும். உரிமைண்டா என்ன, 3 நாளைக்கு தங்குறதுக்கு வந்துட்டாரு, முத நாளைக்கு மட்டும் ஒரு விருந்தாளிக்காக வேண்டி எவ்வளோ ரிஸ்க் எடுப்போமோ, வழக்கமான சாப்பாட்டை விட சிறப்பான சாப்பாடு கொடுத்து விருந்தாளியை உபசரித்தல்னு ஒன்று இருக்குதுல்ல, அதெல்லாம் ஒரு நாளைக்கு தானா. ஜாயிசத்துகுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபுல் யுஅத்தி இலைஹி ஜாயிசத்தஹு, அவருடைய உரிமையை அவருக்கு செய்து விடுங்கள்ங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, அவருடைய உரிமை அப்படின்னா என்ன?
அப்ப ஜாயிசத்துஹு யௌமுன் வலைலா, அவருடைய உரிமைங்கிறது ஒரு நாள் தான், ஒரு பகல் ஒரு இரவு தான், 3 வேளை சாப்பாடு தான். அந்த காலத்துல 2 வேளை சாப்பாடு, நம்ம காலத்துல 3 வேளை சாப்பாடு. அப்ப ஒரு உரிமை என்று நம்ம ஒரு கூடுதலாக ரிஸ்க் எடுத்து செய்வதாக இருந்தால் ஒரு நாளைக்கு நல்ல விசேஷம் உபசரிக்கலாம். வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொன்னா விசேஷமா உபசரிப்பதற்குரிய நாள் ஒரு நாள், மீதி 2 நாள் நம்மள்ட்ட இருக்கிறத கொடுக்கணும். அதுக்குன்னு மெனக்கெடுவது, அதுக்குன்னு கஷ்டப்படுறது, விருந்தாளி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு இறைச்சி வாங்கினா அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் எப்போ அந்த ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான். இப்போ வெளியூர்லேருந்து விருந்தாளிகளாக வரக்கூடியவர்கள் தேடி, இது அலையா விருந்தாளி, இதெல்லாம் அழைக்கிற விருந்து தனியாக இருக்கிறது, கல்யாணத்துக்கு கூப்பிடுறது அதெல்லாம் நம்மளா கூப்பிட்டு ஒருத்தர் வர்றது. இப்போ நாம் சொல்வதெல்லாம் நம்ம அழைக்காம அவங்களா தேடி வரக்கூடிய விருந்துகள். நம்ம போய் கூப்பிடுறது இல்லை, அவங்களா சொந்தம் பந்தம் தேடி வருவாங்க, அல்லது ஒரு ஊரை நோக்கி ஒரு வேலைக்காக வேண்டி வருவாங்க. அவங்களா தேடி அழையாமல் விருந்தாளிகளாக வருவார்களே ஆனால் அதுக்குரிய கணக்கு என்ன? 3 நாள், அந்த ஒரு நாள் உரிமை, மற்ற 2 நாள் விருந்து, அதுக்கப்புறம் உள்ள தர்மம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. இது கூட எல்லாருக்கும் உள்ளது கிடையாது. சில சில ஆட்களுக்கு அந்த 3 நாள் கஷ்டமாக இருக்கும். 3 நாள் என்பது அவங்களுக்கு தாங்க முடியாத சுமையாக இருக்கும். ஏழ்மையான நிலையில் இருப்பாங்க, வசதி வாய்ப்புகள் இருக்காது, அவங்களே ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏழைபாழைகள் நம்ம சொந்தக்காரங்களாக இருந்து அவங்க வீட்டுக்கு நம்ம போயிட்டோம்னு சொன்னால் அந்த 3 நாள்லாம் வராது. பார்க்கணும், ஆஹா இவர் வந்து தாங்க மாட்டார், நம்ம வந்து ஒரு வேளைக்கு மேலே தங்குறது தப்பு, டீ குடிக்கிறோட எந்திரிச்சு போகிறது சிறப்பு அப்படின்லாம் நம்ம கணக்கு பண்ண முடியும். சில ஆட்களுடைய நிலைமை அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஒரு விருந்தாளியை சுமக்குது என்று சொன்னால் அதுக்கு சாத்தியம் இல்லாத ஏழை மக்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த மார்க்கம் எல்லாத்துக்கும் உள்ள மார்க்கம், வெறும் வசதி உள்ளவங்களுக்கும் நடுத்தர வர்க்கத்துக்கு மட்டும் சட்டம் சொல்ல முடியாது. அப்போ இல்லாதவங்க இருப்பாங்களா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் வந்து ஒரு வீட்டில் தங்குவதாக இருந்தால் லா யுகீமு இந்தஹு ஹத்தா யூசிமஹு, அவனை பாவம் செஞ்சு வைக்கிற அளவுக்கு நீங்க அவன்கிட்ட தங்கிறாதீங்க. பாவம் செய்யறதுன்னா என்னன்னு கேட்டா, அவன்கிட்ட நீ தங்குவீங்க, அவன்கிட்ட கொடுக்க ஒண்ணுமே இருக்காது, அப்படி மனம் வெந்து போவான், நொந்து போவான், அல்லது கடனை உடனே வாங்குவான், சிரமம் எடுத்துக்கிடுவான். இந்த நிலைக்கு நீங்க யாரையும் தள்ளிடாதீங்க. இது 3 நாள் கணக்கு கூட இல்லை. 3 நாளுங்கிறது சாதாரண மக்கள், நடுத்தரமான மக்களுக்கு, வசதி உள்ள மக்களுக்கு 3 நாள். 3 நாளைக்கு உள்ளே நம்ம பார்க்கணும். ஒரு இடத்துக்கு போனோம்னு சொன்னால் இவருடைய பொசிஷன் என்ன. இப்போ சிட்டி பெரிய நகரங்கள்லாம் இருக்குது பாருங்களேன், இங்கெல்லாம் வந்து ஒரு 3 நாள்லாம் தங்குறது ரொம்ப கஷ்டம். யாரும் வந்து ஒரு வீட்டில் போய் 3 நாள்லாம் தங்கினா என்னவாயிரும், ரொம்ப சிரமமாகிவிடும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குமே. ஆனால் நம்ம கவனிக்கணும், இது உங்களுக்கு பாதிப்பு இல்லை, நம்ம தங்குறத அவங்க விரும்புவாங்க, அவங்களுக்கு கஷ்டமே கிடையாது என்றால் அது ஒரு பிரச்சனையே கிடையாது. அது சிரமம்னு கருதக்கூடிய நிலை இருக்குமே ஆனால் நம்மளை அனுசரித்து பார்த்து இதுக்கு மேலே நம்ம தங்கக்கூடாதுன்னு என்ன செய்யணும், நம்ம சொந்தமாக சுய முயற்சியில் போய் தங்கிக் கொள்ள வேண்டும், அல்ல வேற ஒரு நடுத்தரமான வசதியான வீடை நோக்கி போய்விட வேண்டும். இதுதான், இது ஒரு சட்டம்.
அதே நேரத்தில் வந்து விருந்தாளிகளாக வர்றவங்களை விருந்து கொடுக்குற நம்ம இருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு பிச்சை போடுற மாதிரி, ஏதோ தர்மம் செய்கிற மாதிரி, ஒரு மரியாதை இல்லாமல் அப்படி கொண்டு அப்படி வைக்கிறலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி செய்யக்கூடாதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகிறாரோ அவர் ஃபல் யுக்ரிம் லைஃபஹு, விருந்தினரை கண்ணியப்படுத்த வேண்டும். விருந்தாளின்னு வந்துட்டாங்கன்னு சொன்னால் நல்ல கண்ணியமாக மரியாதையாக அவங்கள அதை கொண்டு உள்ள பார்த்தாலும் என்ன செய்யக்கூடாது, நம்மளை ஒரு மாதிரியை விரட்டுற மாதிரி நடக்கிறாங்களே என்று அவர்கள் கோணாத நினைக்காத வகையில், மனம் கோணாத வகையில் அந்த மாதிரி கண்ணியமான முறையில் நம்ம விருந்து நடத்த வேண்டும். அப்போ விருந்து கொடுக்குறவங்களுக்கும் சில ஒழுங்குகள் இருக்கிறது, விருந்துக்கு வர்றவங்களுக்கும் ஒழுங்குகள் இருக்கிறது. இதெல்லாம் அழைக்கப்படாமல் வரக்கூடிய விருந்துக்கு உள்ளது. அழைக்கப்படாமல் வரக்கூடிய விருந்துகளை இந்த மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் இந்த காலத்துல எல்லாம் இந்த விருந்துகளை நம்மளா என்ன செஞ்சிடலாம், தவிர்த்து விடலாம். வெளியூர்லேருந்து நம்ம போகிறோமா, இன்னொரு வீட்டில் போய் தங்கி விருந்து சாப்பிடணுங்கிற காலத்தை நம்ம வாழவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வந்து ஹோட்டல் கிடையாது, பணம் காசு கிடையாது, காசு கொடுத்தாலும் என்ன செய்ய முடியாது, பொருள் வாங்க முடியாது. அப்போ யாராவது இருக்கிறவங்க பொறுப்பேற்று கொண்டாதான் சாப்பிட முடியும். வெளியூர்லேருந்து வந்தவன் என்ன செய்வான் என்கிற மாதிரி நிலையெல்லாம் இருந்தது. இப்போ ரொம்ப ரைட் எடுக்கக்கூடிய, உரிமை எடுக்கக்கூடிய வீடுகள் இருந்தால் போகலாமே தவிர, இல்லைன்னா என்ன செய்யணும், எங்கே வேணாலும் போய் சாப்பிட்டு கொள்ளக்கூடிய நிலையில் எல்லா வசதிகளும் இந்த காலத்தில் இருக்கிறதுனால மரியாதையை பேணிக் கொள்கிற வகையில் நம்மளும் என்ன செய்யணும், தவிர்க்க முடிஞ்சாலும் தவிர்த்து கொள்ளணும். போனால் அவங்க தரணுங்கிற கடமையை தவிர நீங்கள் யார் வீட்டிலே கண்டிப்பாக சாப்பிடுங்கன்னு சட்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. விருந்தை தேடி அலைஞ்சிக்கிட்டு போங்க என்று உங்களுக்கு உத்தரவுலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் போயிட்டீங்கன்னா அவங்க தரணுங்கிற கடமை இருக்கிறது. நம்ம என்ன செய்யலாம், காலத்தை அனுசரித்து இந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் வந்து அது தேவையற்ற ஒரு விஷயமா நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம தவிர்த்து கொள்ளலாம். இது ஒரு விஷயம். இது அழையாத விருந்தாச்சா. அழைக்கிற விருந்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான விருந்து இருக்குது. அழைக்கிற விருந்து ஒன்று ஒரு திருமணம், இந்த மாதிரி ஃபங்க்ஷன், அனைவருக்குமான ஒரு ஃபங்க்ஷனுக்காக வேண்டி ஒரு நிகழ்ச்சிகளை ஒட்டி அழைக்கக்கூடிய ஒரு விருந்து. இன்னொரு விருந்து என்னன்னு சொன்னால் ஒரு காரணமும் இல்லாமல் சும்மா அழைக்கிறது. சும்மா வாங்க நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க, ஒரு அன்பை காட்டுவதற்காக வேண்டி. ரெண்டு பேரும் நண்பராக இருக்கிறாங்க, அந்த நட்பை நல்லா வலுப்படுத்துறதுக்காக என்ன செய்யலாம், வாங்க சாப்பிட்டு வருவோங்கிறாங்க. அதில் சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க, சொந்தக்காரங்களை மறந்துடக்கூடாது, ஒரு மாதம் ஆச்சு வந்துட்டு போய் வாங்க நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க இப்படின்னு கூப்பிடுவது. சும்மா தெரிஞ்சவங்கள நண்பர்களை என்ன செய்யறது, அது தெரியாதவங்களை யாரும் வேண்டாம், நம்மளா வெளியே போய் அதுக்கு ஒரு காரணமெல்லாம் இருக்கக்கூடாது. மூணாம் பாத்தியாக கூப்பிட்றோம், ஏழாம் பாத்தியாக கூப்பிட்றோம், இப்படி காரணமெல்லாம் இல்லாமல் சும்மா சாப்பிட்றதுக்கு வாங்க இப்படி கூப்பிடலாமான்னு கேட்டால் இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஃபங்க்ஷன் இல்லாமல் நீங்கள் விரும்பின நேரத்தில் விரும்பின ஆட்களை விருந்து கூப்பிடலாமா என்று கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இப்படி சஹாபாக்கள் விருந்துக்கு பலரை அழைத்திருக்கிறார்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றும் இருக்கிறார்கள், அங்கீகரித்தும் இருக்கிறார்கள் என்பதற்கு நிறைய சான்றுகளை பார்க்குறோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு தையல் வேலை செய்யக்கூடிய டெய்லர் அவர் வர்றார்.
ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு விருந்து ரெடி பண்ணியிருக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, அவர் கூப்பிடுறாரு. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விருந்துக்காக வேண்டி அவர் வீட்டுக்கு போகிறாங்க. விருந்துக்குன்னு இது ஒரு காரணமும் கிடையாது, ஃபங்க்ஷன் கிடையாது. நீங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிட நாங்கள் விரும்புகிறோம், எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு சும்மா கூப்பிடுறாரு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே போகிறாங்க. அவர் சாப்பாடு வைக்கிறார். என்ன வைக்கிறாரு? சாப்பாடு பெரிய பிரம்மாண்டமெல்லாம் வைக்கல, கொஞ்சம் ரொட்டி வைக்கிறாரு. சுரக்காய் இருக்குது இல்லையா, சுரக்காயை போட்டு ஒரு குழம்பு வச்சு, உப்பு கண்டம் இருக்கும்ல, காஞ்சி போன உப்பு கண்டம், அதை வந்து சில உப்பு கண்டங்களையும் போட்டு ஒரு சின்ன இதுதான் உருந்து, அவ்வளோதான், இதுதான் சாப்பிட்றாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்தில் போய் இந்த சுரக்காயை மட்டும் தேடி தேடி எடுத்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அன்றிலிருந்து நானும் சுரக்காயை விரும்பக்கூடியவன் ஆகிவிட்டேன் என்று சொல்லி கூட போன அனசர் இல்லான்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் விரும்ப அவசியம் கிடையாது. உணவுப் பொருள்களை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிச்சதெல்லாம் நமக்கு பிடிக்கின்ற சட்டம் கிடையாது. அவர் இப்படி அவர் சொல்றாரு, அப்படி வழங்குதா? பிடித்தல் என்பது ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கும், ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்காம போயிடும். அதெல்லாம் மார்க்கம் வராது. அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி அவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்காக சொல்கிறார். அப்போ ஒரு தையல் வேலை செய்கிறவர் வந்து ரசூலுல்லாஹ் மேல ஒரு முகப்பத்தை காட்டுறதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதரே எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. என்ன ஃபங்க்ஷனு, கல்யாணமாக காட்சியெல்லாம் கேட்க கிடையாது. இதுக்கு சும்மா ஏன் நீ விருந்து வைக்கிற அப்படின்னு கேட்க கிடையாது. விருந்துன்னு கூப்பிட்டாரா, காரணமே இல்லையா, போய் அழகாக என்ன செய்யலாம், சாப்பிட்டு வரலாம். ரசூலுல்லாஹ் ஏற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு கசாப்புனா கறி மாமிச தொழில் பண்ணக்கூடியவர், கசாப்பு கடைங்கிறோம்ல அரபி வார்த்தை தான், மாமிச அறுத்து தொழில் பண்ணக்கூடியவர் என்ன செய்கிறாரு, அவர் நபி ஸல்லல்லாஹு ஒரு தன்னுடைய ஊழியர்கிட்ட சொல்கிறாரு, ஒரு 5 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணு, 5ல் ஒரு ஆளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு ஊழியர்கிட்ட சொல்லி 5 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறாங்க. இது கொஞ்சம் வெயிட்டான சாப்பாடு தான் இருக்கு, கசாப்பாக இருக்கிறனால என்ன செய்வார், கறிகள்லாம் நல்லா வச்சிருப்பார். அப்போ அந்த மாதிரி கூப்பிட்டவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, கேள்வி கூப்பிட்டு டயத்துக்கு வர்றாங்க. 4 பேர் ஏற்கனவே அவர் கூப்பிட்டுக்கிட்டாரு. 5வது ஒரு ஆள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மொத்தம் 5 பேருக்கு ரெடி பண்ணுறாரு. 4 பேர் உங்க குடும்பத்தில் உள்ளவங்களா யாரான்னு தெரியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாமிச ஹம்சத்தின் 5 பேர்ல 5வது ஆளா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர் கூப்பிடுறாரு. அப்போ அந்த விருந்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. ஒரு ஆள் என்ன பண்றாருன்னா கூடவே பின்னாடியே வர்றாரு. ரசூலுல்லாஹ் ஏன் விருந்துக்கு போறாங்க, நம்மளது கேப்பில் நுழைஞ்சிக்கிருவோம் அப்படின்னு வர்றாரு, பின்னாடியே வர்றாரு. வீட்டு வாசல் வரைக்கும் வந்தவனை பார்த்தா பின்னாடி நிற்கிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அவருக்கு வீட்டுக்காரர் சொல்கிறாங்க, இந்தாப்பா நீ என்னை தான் கூப்பிட்டுருக்கிற, நான் மட்டும்தான் வந்தேன், நான் இவரை கூட்டிக்கிட்டுலாம் வரல. ஏன்னா ஒரு ஆளை கூப்பிட்டா 2 ஆளை கூப்பிட்டு வர்றது நாகரிகம் கிடையாது. ஒரு ஆளை சாப்பிடணும்னு கூப்பிட்டா இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு போகலாமா? அவங்க நிலை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஒரு ஆளுன்னு ஒரு ஆள் தான் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இவர் என்ன செய்கிறாங்கன்னா, இவராக தான் வந்து விட்டார், நீ விரும்புனா உள்ள அழைத்து கொள்ளலாம், இல்லைன்னா திருப்பி அனுப்பிடுவோம். ஆனால் அவர் வந்த தப்பு தானே, சுயமரியாதை விட்டுட்டு தானே வர்றாரு. அவர் வந்திருக்க கூடாது. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு, ஒரு கசாப்பு கடைக்கு போகிறது நல்ல விசேஷமான விருந்தா இருக்குன்னு சொல்லி அப்படி பின்னாடி வந்துட்டார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, இன்னஹாதா கத்தபியானா, இந்த ஆள் பின்னாடியே வந்துட்டாரு. இன்சியத்தான் தாதன லஹு ஃபதன், நீ அனுமதி கொடுக்குறான் தான் அனுமதி கொடு, இல்லை ராஜா இல்லாட்டி போயிடுவாருன்னொடனே இல்லை வரட்டும் அவர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது அவங்களுக்குள்ள இதை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துலாம் நினச்சிருக்காரு. அப்போ எதுக்கு சொல்கிறோம், இந்த மாதிரி ஒருத்தர் விருந்துக்குன்னு அழைக்கிறாரு, எந்த ஒரு கல்யாணம் காட்சி சுன்னத்து பேர் ஒன்றுமே கிடையாது, சும்மா விருந்துக்குன்னு கூப்பிடுகிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி போய் என்ன செய்கிறாங்க, அவர் வீட்டில் சாப்பிட்டது நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நபிகள் நாயகர் நிறைய பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து விருந்து அழைச்சிருக்காங்க, நிறைய பேர் பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு சம்பவத்தை சொல்வதாக இருந்தால், அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார் உம்மு சுலைம், அவங்களுடைய கணவர் வந்து அபூ தல்ஹா, அபூ தல்ஹாவுடைய ரெண்டாவது மனைவி யார், உம்மு சுலைமுங்கிறவங்க. அனசுடைய தாயாரை அனசுலாம் பிறந்த பிறகு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அப்போ அபூ தல்ஹா என்ன பண்ணுறாருன்னா, மனைவிட்ட சொல்கிறாரு, நான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்குறேன், ரொம்ப பசியில் வாடி போன மாதிரி தெரிகிறது. சில நாட்கள் சாப்பாடெல்லாம் சரியில்லாமல் அவங்களுடைய முகத்தில் வந்து பசியுடைய ரேகைகள்லாம் தென்படுகிறது. அதனால ஏதாவது சாப்பாடை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி மனைவிட்டு சொல்கிறாங்க. மனைவி என்ன செய்கிறாங்க, தேடிக்கிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் கோதுமை இருக்கிறது, அதை வச்சு ரொட்டி தயார் பண்ணி ஒரு துண்டில் சுற்றி, ஒரு துணியில் சுற்றி, நீங்கள் கொண்டே ரசூல்லா கூப்பிடக்கூட இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டு வா அப்படின்னு அனசரை கொடுத்து அனுப்புகிறாங்க. அவர் துணியில் சுற்றி எடுத்துக்கொண்டு ரொட்டியை சுருட்டி கொண்டு கொண்டு வர்றாரு. வந்தாங்க, பெரிய கூட்டமாக இருக்குது பள்ளிவாசலில். அதை கொண்டு கொடுத்தா எல்லாருக்கும் கிடைக்குமா? அவர் முழிக்கிறாரு, ரசூல்லா கொடுக்க சொன்னாங்க, இது ஒரு ஆள் பசியாக இருக்காங்கன்னு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம், இங்கே பார்த்தா ஒரு சபையே இருக்கிறது, இப்போ கொண்டு ரசூல்லாட்ட கொடுத்தோம்னா அவங்க தானே சாப்பிட மாட்டாங்க, வழக்கம் கிடையாது, இது ஆளுக்கு ஒரு பங்கு வச்சு அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படி அவர் திணறிக்கிட்டு நிற்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வகையில் தான் எல்லாம் சொல்லியிருப்பான் இது. அவங்க கேட்குறாங்க, என்னப்பா அனசு, என்ன விஷயம், சாப்பாட்டுக்காக வந்திருக்கியா, அபூ தல்ஹா உன்னை அனுப்புனாரான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாரு. சாப்பாடு கொடுத்து விட்டுருக்கிறாரா? ஆமாங்கிறாரு. உடனே ரசூல்லா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், வாங்க எல்லாரும் அங்கேயே போயிடுவோம், கொண்டு வந்த சாப்பாடை கொண்டு போவோம், அப்படியே வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. வந்து ரசூல்லா மட்டும்தான் கூப்பிட்டது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, எல்லாரையும் அழைத்து கொண்டு அவர் வீட்டுக்கு போயிடுறாங்க. அவர் முழிக்கிறாரு, என்ன கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் கொடுத்தே விட்டோம், அங்கனுக்குள்ளே வாங்கிக்கிட்டு போய் அனுப்பி விடாம கூடவே ஆட்களை ஜமாத்தை சேர்த்துக்கிட்டு வர்றாங்களே, இது என்ன பண்ணுறது அப்படின்ற உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு அழைச்சிட்டு போனாங்கன்னா, இது மாதிரி நீங்களாம் செஞ்சிடக்கூடாது, நான்லாம் செஞ்சிடக்கூடாது. ஏன் அழைச்சாங்கன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய அற்புதத்தின் மூலமாக இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிற ஒரு செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு வந்திருக்கிறது. அந்த மாதிரி அந்த விசேஷ அருளால் உணவு கொடுக்குற தன்மை இருந்து அழைச்சிக்கிட்டு போனாங்க. விருந்து அவருக்கு கஷ்டம் கிடையாது. அபூ தல்ஹாவுக்கு சிரமம் கொடுப்பதோ உம்மு சுலைமுக்கு சிரமம் கொடுப்பதோ இங்கே நடக்கலை. கூட்டிகிட்டு போகிறாங்களா, அந்த சாப்பாடை வச்சு 10 10 பேராக உள்ள விட்டு சாப்பிட போய் அப்படிங்கிறாங்க. இருக்கிற ஒரு ஆளுடைய சாப்பாடு தான், 10 10 பேராக விடுனா 10 பேர் சாப்பிட்றாங்க. அடுத்த 10 பேர், அடுத்த 10 பேர், மொத்தம் 80 பேர் இருந்திருக்கிறாங்க. 80 பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அது சாப்பாடு அப்படி குறையவே இல்லை. இதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிகிட்டு போனாங்க. இது மாதிரி உங்களுக்கு செய்ய முடியாது, நீங்களும் கூட்டிட்டு போகலாம். உலகதா ஒரு வீட்டில் உங்களுக்கு சாப்பாடு, ஒரு ஆளுக்கு சாப்பாடு கூப்பிடுறாங்க, ஒரு 100 பேரை கூட கூட்டிகிட்டு போங்க. எப்படி கூட்டிட்டு போகணும்? 100 பேருக்கு இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொடுக்க இயலும்னா என்ன செய்யணும், கூட்டிகிட்டு போகணும். அவன் தலையில் கட்டுறா இருந்தால் கூட்டிகிட்டு போகக்கூடாது. முதல் உள்ள சம்பவம் மாதிரி கூட ஒரு ஆள் வந்தார்ல, அதுக்கு என்ன பண்ணாங்க, இந்த ஆள் என்னை கேட்காம வந்துட்டாருப்பா, நீ உள்ள விட்டா விடல அனுப்பி விட்டுருவோம். அது ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் நம்ம செய்ய வேண்டியது. இது இறை தூதருங்கிற முறையில், அற்புதம் என்ற முறையில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இது மாதிரி ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கிறாங்க. அதனால விருந்துக்கு வந்து அவங்க அழைச்சாலும் என்ன செய்யலாம், போகலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்க்குறோம். இதே மாதிரி சம்பவம் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நடக்கிறது. அகழ் போர் நேரம். அகழ் போர்னா இஸ்லாமிய வரலாற்றிலே ரொம்ப நெருக்கடியான ஒரு போர்னு சொல்வதாக இருந்தால் அகழ் யுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சொல்லலாம். அது அஹ்ஸாபுடைய யுத்தம் என்று சொல்வார்கள். உலகம் பூரா ஒன்றா திரண்டுக்கிறோம். இது வரைக்கும் மக்கா காஃபிரோட மட்டும் சண்டை நடக்கும், யூதர்களோட மட்டும் சண்டை நடக்கும், இல்லைன்னா அங்கங்கே பக்கத்தில் உள்ள கபீலாக்களோட சண்டை நடக்கும். இப்போ என்ன நிலைமைன்னு கேட்டால் எல்லாம் கூடுறாங்க, ஒன்றா கூடுறாங்க. அவங்களுக்குள்ள கொள்கை வேறுபாடு, இப்போ அவங்களுக்குள்ள 1000 சண்டைகள் இருக்கிறது. ஆனால் அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இவரை ஒழிக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அம்புட்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கொண்டு ஒவ்வொரு கூட்டத்தாரும், மக்காக்காரன், யூதர், என்னென்ன யார் யாரெல்லாம் சுற்றி இருந்தாங்களோ எல்லாம் திரண்டு கொண்டு தாக்குவதற்காக வந்த யுத்தம் தான் இது அகழ் யுத்தம்ங்கிறது. இதை வந்து சூரத்துல் அஹ்ஸாபுங்கிற சூரா, அஹ்ஸாப்னா என்ன, பலரும் கூட்டாக ஒன்றா சேர்ந்து விட்டார்கள்ங்கிற அர்த்தம் தான் அஹ்ஸாபுக்கு அர்த்தம். அவங்களுக்குள்ள கொள்கை ஒற்றுமை ஒன்றுமே கிடையாது. ஒரே லட்சியம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒழிக்கிறது, அதுக்காக திரண்டு வர்றாங்க. இது பெரிய அவ்வளோ பெரிய சக்தி எதிர்த்து போரிடக்கூடிய ஒரு தன்மை படை போல இங்கே இல்லை. ஒரு கூட்டத்தானே எதிர்த்து போரிட்டுலாம், அம்புட்டு பேரும் திரண்டு வர்றாங்கன்னு சொன்னால் இவங்களை எப்படி எதிர்த்து நிற்கிறது, எதிர்த்து நிற்க முடியாதுங்கிற அளவில் ஒரு பெரிய மதீனாவை கதி கலங்கி பயந்து அரண்டு போகிற அளவுக்கு அன்னைக்கு சூழ்நிலை நிலவுகிறது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன யோசனை கேட்கும் பொழுது, அப்போ சல்மான் பார்சிங்கிற ஒரு சஹாபி அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இதை வந்து நம்ம இப்படி எதிர்கொள்ள முடியாது, நம்ம என்ன செய்யணும், பெரிய அகழ் வெட்டணும். மதீனாவை சுற்றி அகழி வெட்டிட்டோம் என்று சொன்னால் அவங்க நுழைய முடியாது. அகல பள்ளமாக வெட்டிட்டோம்னு வைங்களேன், அதுக்குள்ளே பள்ளத்துக்குள்ளே விழுந்து அகல அடிச்சு போடலாமா இல்லையா, தாண்டி வரையலை. இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் விமானம் போய் எல்லாம் இறங்கலாம் முடியாதுல்ல, தரை வழியாக தானே போகணும். அந்த குதிரையும் அந்த பள்ளத்துக்குள்ளே விழுந்து அவ்வளோதான், மரம் எந்திரிச்சு மேலே வராது. ஒட்டகத்தை கொண்டு வந்தால் கீழே விழுந்துச்சுன்னு வைங்க, மரம் மேலே ஏற முடியாது. கீழே உள்ளால அடித்து இது பண்ணி போடலாம், ஊருக்குள் நுழைய முடியாது. முற்றுகையிட்டுக்கிட்டு இருக்க முடியுமே தவிர ஊருக்குள்ளே வர முடியாது என்பதற்காக அகலமான அகழி மாதிரி பெருசாக என்ன செய்கிறாங்க, வெட்டுறாங்க. இதில் எல்லாம் கடந்து என்ன செய்கிறாங்க, எதிரிகள் படையெடுத்து வர்றாங்கன்ற உடனே ராவா பகலாக என்ன செய்கிறாங்க, அதுலேயே முழுமூச்சாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்பட அகழ் வெட்டுற வேலையில் ஈடுபடுறாங்க. அப்போ இந்த பசியெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போ நம்ம ஏகத்துவ காலத்தை நம்மளும் சந்திக்கிறோம். எல்லாம் அவங்களுக்குள்ள 1000 கருத்துல ஒன்றா சேர்ந்துக்குருவாங்க. தௌஹீத் ஜமாத்தை ஒழிக்கிறேன்னா என்ன செய்வாங்க, லட்டு சாப்பிட்ற மாதிரி எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குருவாங்க. அவளுக்குள்ள 1000 சண்டை, அவளுக்குள்ள 1000 கருத்து வேறுபாடு, எந்த ஒரு ஒற்றுமையும் இருக்காது. ஆனால் என்ன ஒற்றுமை இருக்கு, தௌஹீதை ஒழிக்கணுங்கிறதுல மட்டும் ஒற்றுமை இருக்கும். அந்த மாதிரி பார்க்குறோமா இல்லையா? இது வந்து நமக்கு புதுசு கிடையாது. இந்த அஹ்ஸாபுல நடந்த விஷயம்தான். சூரத்துல் அஹ்ஸாப் அப்படி படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலத்தில் இதுக்கு சொன்ன மாதிரியே இருக்கும். இப்போ நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சிக்கு சொன்ன மாதிரியே அஹ்ஸாபுங்கிற சூறா அப்படி என்ன செய்யுங்க, நீங்கள் ஒரு தடவை முழுமையாக படித்து பாருங்க. அப்போ என்ன விஷயம், இந்த மாதிரி அகல் வெட்டுறாங்களா, உழைப்பு இல்லை, வேலை இல்லை, எல்லாம் அதே வேலையை கிடக்குறாங்க, ஊரை விட்டு வெளியேயும் போக முடியாது. அப்போ ஆனால் ஜாபீர் ரலியல்லாஹு என்ன பண்ணுறாங்கன்ற அதை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு, ரசூல்லா கடந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் பசியாக இருக்கிறாங்க, நம்மளால் ஏண்ட அளவுக்கு ஏதாவது சாப்பாடு ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லி அவர் என்ன செய்கிறாருன்னு ஒரு ஆட்டை அறுத்து 2 மரக்கால் கோதுமையில் ரொட்டிக்கிட்டலாம் ரெடி பண்ணி ரசூல்லாட்ட வந்து என்ன செய்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே இந்த மாதிரி விருந்து கொடுக்க நான் விரும்புகிறேன். இது கல்யாணம் காட்சி ஒன்று சும்மா விருந்து தானே, கஷ்டப்படுறாங்க சிரமப்படுறாங்கன்னு விருந்து கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாரு, எங்கள் வீட்டில் ஒரு இந்த மாதிரி ஒரு ஆட்டை அறுத்து 2 மரக்கால் கோதுமையில் ரொட்டிலாம் சுட்டு வச்சிருக்கிறோம், நீங்கள் விருந்துக்கு நீங்களும் சிலரும் வாங்க. அவர் நம்பரே சொல்லி போடுறாரு. முட்டையா சொன்னால் ஆயிரக்கணக்கில் வந்துடக்கூடாங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஆடு தான், 2 மரக்கால் கோதுமை தான், இது நீங்களே கணக்கு பண்ணிக்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க. அப்படி அவ்வளோ பேருக்கும் அவருக்கு சாப்பாடு கொடுக்க இயலாதுல்ல, அது மாதிரி வாங்கங்கிறாங்க. அதில் எவ்வளோ பேர் சாப்பிட்லாம், அதில் அரபுகள் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, அந்த காலத்துலையும் சரி அந்த காலத்துலையும் சரி. இதெல்லாம் பார்த்தா ஒரு 50 பேர் 25 பேர் தான் சாப்பிட முடியும் அந்த மாதிரியான சாப்பாடு. அப்போ அந்த மாதிரி கூப்பிடுற ரசூல் என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் கூப்பிட்றாங்க, ஹையாளன் வாங்க எல்லாம் கிளம்புங்க அப்பா, ஜாபீர் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அம்புட்டு பேரையும் கூப்பிட்டு போகிறாங்க. அம்புட்டு பேருக்குள்ள சாப்பாடு இல்லை, அது வளர்ந்தா கொஞ்சம் பேர் தான் சாப்பிட முடியும், ஓரளவுக்கு அதில் ஒரு காவாசி பேர் சாப்பிடலாம். எல்லாருக்கும் கஷ்டப்படுற காரணத்தினால எல்லாரும் வாங்க அழைத்து போனார்கள். அனைவரும் சாப்பிட்டு முடித்தார்கள். அனைவருக்கும் அது போதுமானதாக இருந்தது என்பதையும் பார்க்கிறோம். அப்போ இதில் மேற்று என்னன்னு கேட்டால், விருந்துக்கு வந்து சாப்பிடாம இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க அப்படின்னு அழைக்கலாம். சும்மா தர்மமாக கொடுத்தா வெக்கப்படுவாங்க. நம்ம சொந்தக்காரங்களே கஷ்டப்படுற நமக்கு தெரியும். அவங்க என்ன செய்யணும், நம்ம வீட்டில் இருந்து சாப்பிட்டு போவாங்களே, ஒரு நாள் நம்ம தங்கிட்டு போங்களேன், 2 நாள் தங்கிட்டு போங்களேன்னு சொன்னால் அன்பும் அதிகரிக்கும், அவங்களுடைய கஷ்டமும் தீரும், நல்ல சாப்பாடு சாப்பிட்டு போகட்டுமே, அந்த பிள்ளையெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குமா. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்கள இருந்தாங்கன்னா என்ன செய்யலாம், சொந்தமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாக இருந்தாலும் தெரிந்தவர்களாக இருந்தாலும் அவங்க சிரமப்படுறாங்கன்னு தெரியுமையானால் இந்த விருந்துங்கிற வகையில் அவர்களை அழைத்து என்ன செய்யலாம், அவங்களுடைய மனசை குளிர செய்யலாம். இது மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி நடந்திருக்கிறது, இப்படியெல்லாம் அழைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து அனஸ் ரலியல்லாஹுனுடைய பாட்டி, அவங்க முளைக்காண்டவங்க பேர், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நம்ம ஒரு சாப்பாடு கொடுக்கணும். அனசுடைய பாட்டி அவங்க விரும்பி என்ன செய்கிறாங்க, ரசூல்லா கூப்பிட்டு வந்து சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வச்சு கொடுக்குறாங்க. ஒரு ஆள் தான், ரசூல்லா ஒன்று, அனசு ஒன்று, இந்த பாட்டி ஒன்று, இவ்வளோ பேர் தான் மொத்தமாக நம்பர். அப்போ சாப்பாடுலாம் கொடுத்தோன்னு என்ன செய்கிறாங்க, சாப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே போய் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு உங்களுக்காக வேண்டி நான் வந்து துவா செய்யணும், தொழுது விட்டு துவா செய்யணும், அதுக்காக வேண்டிய ஊரில் ஏற்பாடு செய்யுங்கன்ற உடனே நீண்ட நாள் பயன்படுத்தியதால் கருத்து போன ஒரு பாய் இருந்தது. ரொம்ப பயன்படுத்தினா கருப்பாக போயிரும்ல, புது பாயின்னா கருத்து போகாது, பழைய பாய் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ஆயிரும், ரொம்ப கருப்பாகி போயிடும். அந்த மாதிரி ஒரு கருப்பு பாய் தான் அந்த வீட்டில் இருந்தது. அதை கொண்டாந்து போட்டாங்க. அதில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று தொழுதாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் நான் நின்று கொண்டேன், பாட்டி வந்து பின்னாடி நின்று கொண்டார்கள். எங்களுக்காக துவா தொழுது விட்டு துவா செய்தார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி விருந்துகளுக்கு செல்றது மார்க்கத்தில் உண்டு. போனால் அவங்களுக்காக என்ன செய்யலாம், தொழுதுட்டு கூட துவா செஞ்சுட்டு வரலாம். தொழுதுட்டு அல்லாட்ட துவா செய்ய, அல்லா இவங்களுக்கு விருந்து வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு நல்லா பரக்கத்து செய்ய அருள் புரிவாயாகன்னு சொல்லி யாராவது நம்மளை விருந்துக்கு அழைத்தார்களே ஆனால் அந்த இடத்துல போய் என்ன செய்யலாம், நம்மளும் இந்த மாதிரி துவாக்கள் செஞ்சுட்டு வந்தால் தப்பு கிடையாது.
ஆனால் ரசூலுல்லாஹ் செஞ்ச துவாவுடைய அர்த்தம் வேறு, நம்ம துவா அர்த்தம் வேறு. நம்ம ஒரு கடமைக்கு நம்ம என்ன செய்யலாம், நம்மளால் என்ற அளவுக்கு ஒரு துவா செஞ்சுட்டோம் மனம் குளிர்வார்கள் என்ற வகையில் அதுவும் செய்து கொள்ளலாம். இப்படியெல்லாம் அழைத்திருக்கிறார்கள் என்பதற்கு நம்ம ஹதீசுகள் ஆதாரத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னும் பழைய நிறைய இருக்க சம்பவங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த சாப்பாட்டு கூப்பிடுற விஷயங்கிறது சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம சமூகத்தில் இதெல்லாம் விட்டதுனால தான் சாப்பாட்டுக்குன்னு புதுசு புதுசாக ஃபங்க்ஷனை உண்டாக்குறான். விருந்து கொடுக்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறான். சும்மா செய்யி, அதுக்கு ஏதாவது செய்யணுங்க, வார வாரம் செய்யி, ஒரு 5 நாளைக்கு ஒருக்கா 2 பேரும் கூப்பிட்டு சாப்பாடை கொடு, இந்த தெருவுக்கு பூரா சாப்பாடு வாங்கன்னு கூப்பிடு, சும்மா கூப்பிடலாம்ல. தெருவில் உள்ளவன்லாம் சந்தோஷப்படுத்த நினைச்சா எல்லாம் பறக்க செஞ்சிருக்கானா, இந்த தெருவில் உள்ள 50 பேருக்கு சாப்பாடு வீட்டுக்கு வந்துருங்க, சும்மா சாப்பிட்டு போங்கன்னு கூப்பிட வேண்டியது தானே. இந்த மாதிரியான ஒரு வழிமுறை விட்டதுனால என்ன பண்ணுறான்னு கேட்டால் புதுசு புதுசாக ஃபங்க்ஷனை உண்டாக்குறான். அது ஏழை பாளையில பாதிக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. ஃபங்க்ஷன் மாதிரி உண்டாக்கிட்டோம்னா அவன் அதே மாதிரி செய்ய விரும்புவானா இல்லையா? நம்ம ஒரு ஃபங்க்ஷன் ஒரு நிகழ்ச்சியை அடிப்படையாக வைத்து விருந்து கொடுத்தோமே ஆனால் அது என்ன செய்யும், சமூகத்தை பாதிச்சிடும். சும்மா விருந்து கொடுத்தா பாதிக்காது, இருக்கிறவங்க கொடுக்குறான், இல்லாதவன் சும்மா இருந்துட்டு போயிடுவான். விருந்துக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் பேர் வச்சா விருந்து, காது குத்துனா விருந்து, புள்ள வயசுக்கு வந்தால் விருந்துன்னா அப்போ என்ன செய்யணும், எல்லார் வீட்லையும் வயசுக்கு வருவாங்க, எல்லார் வீட்லையும் சொன்னது பண்ணுவாங்க, எல்லார் வீட்லையும் பேர் வைக்குவாங்க. அவனு கொடுக்கணும்னு வருமா இல்லையா? அவன் கொடுக்க முடியாமல் இருப்பான். சமூகத்தில் ஒரு கடமை மாதிரி ஆயிரும். ஃபங்க்ஷன்களை உண்டாக்குறதை விட என்ன செய்யலாம், விருந்து கொடுக்க ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கலாம். ஒரு சஹாபி, அன்சாரியை சேர்ந்த ஒரு சஹாபி, அவர் ரொம்ப பயங்கரமான குண்டா இருப்பார் போல இருக்கு. அது ஹதீஸ்ல அப்படி வருது, கான ரஜுனல் லஹ்மன், ரொம்ப ஒரு குண்டாக இருக்கக்கூடிய ஒரு சஹாபி இருந்தார். அவருக்கு நடந்து பள்ளியாசலுக்கு வர முடியாது, அவ்வளோ குண்டு. சிரமப்பட்டு வந்தாருன்னா ரொம்ப என்ன செய்வார், மூச்செல்லாம் இறைக்கும். அவர் என்ன நினைக்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து பள்ளிவாசலுக்கு வந்து உங்களோட தொழுவ முடியல, என்னுடைய உடம்பு வந்து அதுக்கு இடம் தர மாட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்க வேண்டி இருக்கிறது, பாடி அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு முடியலை, அதனால நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் விருந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், சாப்பிட்டு புட்டு ஒரு இடத்துல நீங்கள் தொழுதுட்டு போங்க, அந்த இடத்துல நான் தொழுதுக்கிறேன், இனிமே இங்கெல்லாம் வர இயலாது, பள்ளிவாசல்லாம் என்ன செய்ய முடியாது, எனக்கு வர இயலாத நிலையில் இருக்கிறேன், நீங்கள் ஒரு பரக்கத்துக்காக என்ன செய்யுங்க, அந்த இடத்துல வந்து தொழுதுட்டு போனீங்கன்னா அதை என்னுடைய முசல்லாவாக தொழுமிடமாக ஆக்கிக் கொள்வேன்னு கூப்பிடுறாரு. அவர் அதுக்கு தகுதியானவராக இருக்கிறார் தெரிஞ்சதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர முடியாது, இந்த ஆளுகெல்லாம் நடக்கிறது கஷ்டமாக இருக்குதுன்னு தெரிஞ்சு கொண்டு அவருடைய அழைப்பை ஏற்று விருந்துக்கு போகிறாங்க. அங்கேயே சாப்பிட்றாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்த அவர் காட்டுறாரு, அந்த இடத்துல தொழுவுறாங்க. தொழுது முடிச்சோன்னா அதே இந்த ஆள் இணைஞ்சிட்டாரு தன்னுடைய தொழுகை தலமாக, அதான் அவருக்கு பள்ளிவாசல். அங்கே வக்து வந்து என்ன செய்வார், அங்கே தொழுக ஆரம்பித்துக் கொள்வார் என்பதெல்லாம் புகாரியில் ஆதாரபூர்வமான ஹதீஸில் பார்க்கிறோம். நிறைய சம்பவங்களில் விருந்துகள் வந்து பரவலாக அன்றைக்கு நடந்திருக்கிறது. வெளியூர்லேருந்து வந்தவங்க இல்லாமல் உள்ளூரில் இருந்து கொண்டு விருந்துகள் வந்து சர்வசாதாரணமாக நடந்திருக்கிறது. இன்னைக்கு நீ யோசிச்சு பாருங்க, இந்த மாதம் விருந்து கொடுத்தவர் யாருன்னு கேளுங்க யார்ட்டையாவது.
ஒரு இந்த 6 மாதத்தில் யாராவது விருந்து கொடுத்தீங்களான்னு கேளுங்க. இந்த மாதிரி விருந்துகள் இல்லை, தெரியல மக்களுக்கு. இப்படிலாம் ஒன்று இருக்குதான்னு என்ன செய்யல மக்களுக்கு தெரியும். சும்மா விருந்து கொடுக்குறது, சும்மா விருந்து கொடுக்குற தன்மை இங்கே சமூகத்தில் இல்லவே இல்லை. இந்த கொடுத்தால என்ன ஏற்படும்? ஒரு நெருக்கம் ஏற்படும், சொந்த பந்தத்தினுடைய நிலைமைகள் தெரியும். விருந்துக்குன்னு கூப்பிட்டோம்னா அவங்களுடைய பொருளாதார நிலைமை என்ன, அவங்க எப்படி இருக்கிறாங்க என்பதெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படும், ஒரு அந்யோன்யம் ஏற்படும். இதெல்லாம் விளங்காமல் நம்ம என்ன செய்கிறோம்? இந்த விருந்துகளை புறக்கணிக்கிறோம். இந்த மாதிரியான விருந்துகளில் நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். கஷ்டப்படக்கூடிய மக்கள் நல்லபடியாக சாப்பிடுவதற்கு இந்த விருந்துகள் பயன்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது அல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு அந்த நிகழ்ச்சிக்குன்னு விருந்து ஏற்பாடு பண்ணுறது, இதுக்கு மார்க்கத்தில் எந்த அளவுக்கு அனுமதி இருக்கிறது? நம்மளா நிகழ்ச்சியை நினைச்ச நிகழ்ச்சியெல்லாம் உண்டாக்கிற முடியுமா? அல்ல என்ன நிகழ்ச்சிகள்லாம் மார்க்கத்தில் விருந்து இருக்கிறது, என்ன நிகழ்ச்சிகள்லாம் மார்க்கத்தில் விருந்து இல்லை என்பதற்கும் மார்க்கத்தில் விதிமுறைகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது குறித்த விஷயங்களை அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம்.